வணக்கம் சார்.
வணக்கம்.
மார்க்கெட் இந்த வாரம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பெரிய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எதுவுமே இல்லை, ஒரு மாதிரி ஒரு ஃப்ளாட்டாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஓவராலாக இந்த வாரத்தினுடைய மார்க்கெட் அப்சர்வேஷன் எப்படி இருக்கு சார்?
இல்லை, இந்த இந்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஃப்ஐஐஸ் கொஞ்சம் பணம் போட்டாங்க, கொஞ்சம் பணம் எடுத்தாங்க, கொஞ்சம் வாலட்டைலாக இருந்தது. டிஐஐஸ் வாங்கிட்டு இருந்தாங்க. ஆனால் செக்டர் ரொட்டேஷன் நிறைய நடந்ததுனால எதில் அவங்க விற்கிறாங்களோ இதில் வாங்குறதுலையோ ஓவரால் பார்த்தீங்கன்னா நிஃப்டி வந்து ஒரு மாதிரி ஃப்ளாட்டாக இருந்தது. Mid cap and small caps ஒரு ஒன்றரை பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்தது. ஸோ டிஐஎஸ் அதிகமாக பார்ட்டிசிபேட் பண்ணதுனால கொஞ்சம் மிட் அண்ட் ஸ்மால் கேப்ஸ் அதிகமாக வாங்கினாங்க. அவங்களும் கொஞ்சம் லார்ஜ் கேப்ஸ் விற்றாங்க. எஃப்ஐஎஸும் கொஞ்சம் லார்ஜ் கேப்ஸ் விற்று, பட் கொஞ்சம் செக்டர் ரொட்டேஷன் நடந்ததுனால ஓரளவுக்கு உங்களுக்கு ஃப்ளாட்டாக இருந்தது மார்க்கெட்டு. பட் நான் எனக்கு தெரிஞ்சு என்னென்னா எஃப்ஐஎஸ் ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்காக உள்ளே வராததுனால உங்களுக்கு இந்த மார்க்கெட் வந்து ஒரு ஃப்ளாட்டாக இருந்தது இந்த வாரம்.
ஸ்பெசிஃபிக்காக எஃப்ஐஐஸ் வந்து இந்தியன் மார்க்கெட்குள்ளே இன்வெஸ்ட் பண்ணாததுக்கு ஏதாவது ரீசன்ஸ் இருக்குமா சார்?
ரீசன் வந்து குளோபலாக அன்சர்டன்டி இருக்கிறதுனால தான். ஏன்னா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை டவுன்கிரேட் பண்ணாங்க போன வாரம் மூடிஸு. அதனால வந்து கொஞ்சம் அங்கே ஒரு ரிஸ்க் ஆஃப், ஏன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் எல்லாம் ஏறி இருந்ததுனால கொஞ்சம் ஈக்விட்டிலேருந்து டெட்டுக்கு எஃப்ஐஐ ஷிஃப்ட் பண்ணியிருப்பாங்க. அதே சமயம் ஜப்பான்லேயும் கொஞ்சம் ஈல்ட்ஸ் வளர்ந்ததுனால அங்கேருந்தும் வர எஃப்ஐஐஸும் கொஞ்சம் அவங்க டொமஸ்டிக் மார்க்கெட் டெட்லேயே கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கலாம். ரஷ்யா உக்ரைன் வார் கூட ஒரு மாதிரி சரி வராப்புல இருந்தது, திருப்பி அதை வந்து ஒரு சண்டை திரும்ப ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இன்டர்நேஷ்னலாக கொஞ்சம் அந்த டேரிஃப் கூட பார்த்தீங்கன்னா இந்த ninety day pause July ninth முடிய போகிறது. அதனால எப்படி என்ன வரப்போகிறதுன்னு ஒரு டவுட்டு. ஸோ இன்டர்நேஷ்னலாக நிறைய நியூஸ் ஃப்ளோ வந்து அன்சர்டனாக இருக்கிறதுனால எஃப்ஐஎஸ் கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கிறத இந்த வாரம் கம்மி பண்ணியிருக்காங்க. பொதுவாக இந்தியன் டெவலப் டெவலப் மார்க்கெட்லேருந்து ஒரு எமர்ஜிங் மார்க்கெட் போடுற பணத்துலேயே ஒரு மாதிரி கொஞ்சம் காஷியஸாக இருந்திருக்காங்க. இந்தியா ஸ்பெசிஃபிக்காக எல்லா செய்தியும் நல்லா தான் இருக்கிறதுனால இது இந்தியா ஸ்பெசிஃபிக்காக ஒரு காரணம்னு நான் சொல்ல மாட்டேன்.
இந்த மாதிரியான ஒரு மார்க்கெட் கண்டிஷன்ல ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் புதுசா மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணணும், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா என்னென்ன ஃபேக்டர்ஸ் எல்லாம் அவங்க அனலைஸ் பண்ணிட்டு ஒரு ஃபண்டை சூஸ் பண்ணணும் sir?
So first of all வந்து ஃபண்டை சூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி தன்னை புரிஞ்சுக்கிறது முக்கியம். ஏன் இது சொல்கிறேன்னா, mutual fund இண்டஸ்ட்ரியிலேயே பார்த்தீங்கன்னா லோ ரிஸ்க் ஃபண்ட்லேருந்து ஹை ரிஸ்க் funds நிறைய இருக்குது, நிறைய டைப்ஸ் ஆஃப் funds இருக்குது. ஸோ நீங்கள் என்ன மாதிரி ஃபண்டு சூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு முதல்ல உங்கள் ரிஸ்கோட அப்பிடைட்டை நீங்கள் தெரிஞ்சுக்கிறது முக்கியம். ஸோ ப்ராடாக பார்த்தீங்கன்னா ஒரு கன்சர்வேட்டிவ் இன்வெஸ்டர், ஒரு மாடரேட் ரிஸ்க் எடுக்கக்கூடிய இன்வெஸ்டர், ஒரு அக்ரெசிவாக இருக்கிற இன்வெஸ்டர், இவங்க மூணு பேர்ல நீங்கள் எந்த இதில் ஃபிட் பண்ணுறீங்கன்னு உங்களை முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதான் முக்கியம். அதை பேஸ் பண்ணி நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டை சூஸ் பண்ணலாம். ஸோ இப்போ ஒரு கன்சர்வேட்டிவ் இன்வெஸ்டராக இருந்ததுன்னா உங்களுக்கு டெட் ஸ்கீம்ஸோ இல்லை சில ஹைப்ரிட் ஸ்கீம்ஸோ அதெல்லாம் வந்து பெட்டராக இருக்கும். ஏன்னா அதில் வந்து கொஞ்சம் டெட்டு வந்து எப்பவுமே வாலட்டிலிட்டி கம்மி ஈக்விட்டியோட, ஆனால் ரிட்டர்னும் கம்மி. ஸோ அந்த ரிட்டர்னை கொஞ்சம் சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு நீங்கள் அதை சூஸ் பண்ணணும். ஏன்னா உங்களால் ஒரு லாஸ் வந்தால் அதை தாங்கிக்கிற சக்தி கிடையாது. அதனால தான் நீங்கள் ஒரு கன்சர்வேட்டிவ் ரிஸ்க் கேபிட்டல்னு சொன்னோம். அதே சமயத்தில் அக்ரெசிவ் ரிஸ்க் கேபிட்டல் இருக்கிறவங்க டைரெக்டாக ஈக்விட்டியில் ஈக்விட்டியில் ஸ்மால் கேப்பு, செக்டரல் funds அந்த மாதிரி இதில் ரிஸ்க் எடுக்கலாம். ஏன்னா கொஞ்ச நாளைக்கு ஒரு லாஸ் நடந்தா கூட அவங்களுக்கு தாங்கிக்கூடிய சக்தி இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் நீங்க உங்களை புரிஞ்சுக்கணும். ஒன்ஸ் அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஒரு ஃபண்டை செலக்ட் பண்றதுல வந்து நீங்க என்ன பார்க்கணும்னா உங்க ரிஸ்க் அப்பிடைட் பேஸ் பண்ணி இப்போ இப்போ இருக்கிற சூழ்நிலை பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வருஷம் ரிட்டர்ன், அஞ்சு வருஷம் ரிட்டர்ன் எல்லா ஃபண்டுமே நல்லா கொடுத்துருக்கு. ஸோ அதனால ஏன்னா இப்போ சமீபத்தில் மார்க்கெட் ஓரளவுக்கு நல்லா பண்ணிருக்கிறதுனால, ஸோ அதே சமயத்தில் மார்க்கெட் ரொம்ப டவுன்ல இருந்தால் பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் அஞ்சு வருஷம் ரொம்ப டவுனாக தெரியும். ஸோ இந்த வெறுமனே இந்த பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு நீங்க இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா அதுதான் ரொம்ப தவறு. ஏன்னா இன்னைக்கு ஒரு நல்ல ரிட்டர்ன், ஒரு மாசம் நல்ல ரிட்டர்ன் வந்தா ஒரு மூணு வருஷத்தோட மோசமான ரிட்டர்ன் அதை கவர் பண்ணிடும். பட் அந்த நேரத்துல ஒரு ஒரு வருஷமும் நீங்க அந்த லாஸை வந்து சஃபர் பண்ணிருப்பீங்க இல்லையா, அது வந்து வெளியில தெரியாது. இன்னைக்கு ரிட்டர்ன் வச்சு பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் பாத்தீங்கன்னா அதுதான் ஒரு நல்ல ஒரு அனாலிசிஸ் இருக்கிறது. அதுக்கு பேரு ரோலிங் ரிட்டர்ன்ஸ் அனாலிசிஸ். இந்த ரோலிங் ரிட்டர்ன்ஸ் அனாலிசிஸ் என்ன பண்ணும்னா, சப்போஸ் ஒரு அஞ்சு வருஷம் டைம் ஃப்ரேம் எடுத்துக்கிங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த அஞ்சு வருஷத்துல ஒரு ஒரு நாளும் நீங்க இன்வெஸ்ட் பண்ணா, அதாவது ஒரு ஃபண்டு வந்து பத்து பதினஞ்சு வருஷம் எக்ஸிஸ்டன்ஸ்ல இருக்கு. ஸோ அந்த பத்து பதினஞ்சு வருஷம் எக்ஸிஸ்டன்ஸ்ல இருக்கிற ஃபண்டை அந்த முதல் நாள்லேருந்து நீங்க ஒரு அஞ்சு வருஷத்துக்கு போட்டீங்கன்னா என்ன நிலைமைன்னு ஒவ்வொரு நாளும் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ண மாதிரி அதுல போட்டு அந்த ரிசல்ட் வந்ததுன்னு வச்சுக்கோ. ஆவரேஜா ஃபைவ் இயர்ஸ்ல என்ன ரிட்டர்ன் அந்த ஃபண்டு கொடுத்துருக்கோ, ஏன்னா அந்த ஃபண்டு பத்து பதினஞ்சு வருஷம் இருந்திருக்கலாம், அதுங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சுனீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதாவது என்ன மாதிரி சூழ்நிலை இருந்தாலும் ஆவரேஜா இந்த ரிட்டர்னை எதிர்பார்க்கலாம். ஸோ அதை பேஸ் அது ஒன்று. ரெண்டாவது நான் சொன்னேன் இல்லையா, அந்த ரிஸ்க் அப்பிடைட். இப்போ நீங்க ஒரு மாடரேட் ரிஸ்க் அப்பிடைட் இருந்தால் அந்த அளவுக்கு லாஸ் தாங்கிக்கிற சக்தி இல்லைன்னா உங்களுக்கு என்ன இந்த அனாலிசிஸ்ல தெரியணும்னா எவ்வளவு தூரம் இந்த லாஸ் கொடுத்துருக்கு. சப்போஸ் இந்த மாதிரி டெய்லி இன்வெஸ்ட் பண்றது ஒரு பத்தாயிரம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பீங்க வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் இருக்கு, அஞ்சு வருஷத்துல ஆயிரத்தி எட்நூறு நாள் வரும், பத்து வருஷத்துல உங்களுக்கு மூவாயிரத்தி அறுநூறு நாள் வரும். ஸோ அந்த நாள் ஒரு ஒரு நாளும் நீங்க இன்வெஸ்ட் பண்ற நாள் எடுத்துட்டு நீங்க எப்பெல்லாம் லாஸ் பண்ணிருக்கு, இப்போ பத்து வருஷம் எடுத்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறு அறுநூறு நாள் இருக்கு இல்லையா, அந்த நாள்ல எவ்வளவு நாள்னா அது லாஸ் கொடுத்துருக்கு அஞ்சு வருஷம் பீரியட்ல அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். சப்போஸ் அது உங்க டாலரன்ஸ்க்கு மேல இருந்ததுன்னா நீங்க அந்த மாதிரி ஃபண்டை சூஸ் பண்ணக்கூடாது. ஸோ சூஸ் பண்றதுல எனக்கு தெரிஞ்சு ரோலிங் ரிட்டர்ன்ஸ் அனாலிசிஸ் தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா மோசமான நேரத்துல உலக டூ தௌசண்ட் எயிட்ல பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி கிரைசிஸ் வந்தது, global crisis. March two thousand டுவெண்ட்டில Covid மாதிரி கிரைசிஸ் வந்தது. அப்புறம் அந்த டூ தௌசண்ட் எயிட்டீன் நைன்டீன்ல டிஹெச்எஃப்எல் மாதிரி அந்த மாதிரி கிரைசிஸ். ஸோ அப்பப்போ ஒரு கிரைசிஸ் மார்க்கெட்ல வரும்போது எந்த ஃபண்டு எப்படி உங்களோட டவுன் சைடை ப்ரொடெக்ட் பண்ணிருக்கிறது, அது நீங்க மாடரேட் ரிஸ்கா இருந்தா அதுக்கு தான் அதிக வேல்யூ கொடுக்கணும். ஸோ நீங்க சூஸ் பண்றதுல எந்த ஃபண்டு உங்களை பாட்டம் சைட்ல லாஸ்லேருந்து உங்களை ப்ரொடெக்ட் பண்ணிருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறது அது ஒரு விஷயம். சூஸ் பண்றதுக்கு எந்த ஃபண்டு கம்மியா லாஸ் கொடுத்துருக்கோ அதுதான் நீங்க தேர்ந்தெடுக்கணும். அதே சமயத்தில் நீங்க அக்ரெசிவ் இன்வெஸ்டரா இருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த லாஸை பத்தி அவ்வளவு கவலை இல்லை. ஆனா எப்பெல்லாம் நல்லா பண்றதோ எவ்வளோ அதிகமாக ரிட்டர்ன் கொடுத்துருக்குன்னு தெரியணும். ஸோ மார்க்கெட் நல்லா பண்ணும்போது எவ்வளோ, அதாவது நீங்க ஒரு பெஞ்ச் மார்க் வச்சுக்கலாம், எனக்கு ஒரு பத்து பர்சன்ட் ரிட்டர்ன் வேணும். இந்த மூவாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது பீரியட், பத்து வருஷத்துல மூவாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது பீரியட் வரும் இல்லையா, அந்த மூவாயிரத்தி அறுநூத்தி எவ்வளோ தூரம் பத்து பர்சன்ட்டுக்கு மேல ரிட்டர்ன் கொடுத்துருக்கு அப்படின்னு அந்த ஃபண்டை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கலாம். எந்த ஃபண்டு அதிகமா ரிட்டர்ன் கொடுத்துருக்கு, ஏன்னா அங்க நீங்க லாஸ் பத்தி அவ்வளவு கவலைப்படல, இந்த அதிக ரிட்டர்ன் உங்களுக்கு வேணும். ஸோ இது உங்க மென்டாலிட்டி பேஸ் பண்ணி இந்த ரோலிங் ரிட்டர்ன் அனாலிசிஸ் எங்க பார்க்கலாம்? இந்த ரோலிங் ரிட்டர்ன்ஸ்னா நிறைய வெப்சைட்ஸ் இருக்கு, அட்வைசர் கோச் இருக்கு, இந்த மாதிரி இருக்கு, வேல்யூ ரிசர்ச் இருக்கு, மணி கண்ட்ரோல் இருக்கு, இல்ல ஃபண்ட் ஹவுசஸோட வெப்சைட்டே இருக்கு, ஏஎம்சிஸோட வெப்சைட்டே இருக்கு. இதுல நீங்க போயிட்டு எனக்கு ரோலிங் ரிட்டர்ன்ஸ் அனாலிசிஸ் வேணும், என்ன பீரியடுக்கு வேணும், three years, five years, seven years, ten years, உங்க டைம் ஃப்ரேம் பொறுத்து இந்த ஃபண்டு எப்படிலாம் பண்ணிருக்கு அப்படின்னு நீங்க அந்த கேள்வி அந்த கேட்டீங்கன்னா அது கால்குலேட் பண்ணி உங்களுக்கு சொல்லும். ஸோ அந்த ரோலிங் ரிட்டர்ன் அனாலிசிஸ் தான் என்னை பொறுத்த மட்டும் ஒரு gold plated bullet proof method. ஆனா அது பண்றதுக்கு முன்னாடி நான் திரும்ப சொல்றேன், உங்களோட ரிஸ்க் ஆப்பிடைட், எடுக்கக்கூடிய ஆப்பிடைட்டை நீங்க தெரிஞ்சுக்கணும். ஸோ அதனால தான் இன்ஃபேக்ட் இன்னொரு விஷயம் இதுல இருந்து நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். அதாவது என்ன சொல்லலாம்னா, இப்போ பொதுவாக விலைவாசி, ஒரு இன்ஃபிளேஷனுங்கிற வார்த்தை யூஸ் பண்றோம் இல்லையா, விலைவாசி ஒரு லாங் டேர்ம்ல ஒரு ஏழு பர்சன்ட்னு பொதுவாக எடுத்துக்கிறோம். ஏன்னா அதான் இந்தியாவோட ஹிஸ்டரி. இப்போ நீங்க எதுக்காக ஈக்விட்டி மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றீங்கன்னா, உங்களுக்கு இன்னைக்கு என்ன வாங்க பொருள் வாங்குறீங்களோ அது வாங்காம சேவ் பண்றீங்க. நாளைக்கு அதே பொருளை ஒரு பெட்டர் பொருளா வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க. இன்னைக்கு வந்து ஒரு மாருதி கார் வாங்குற அளவுக்கு உங்களுக்கு காசு இருக்கு, ஆனா நாளைக்கு நீங்க ஒரு பெரிய கார் வாங்கணும் அப்படின்னா அந்த இன்ஃபிளேஷனோட அதிகமா உங்க பணம் வளர்ந்தா தானே அந்த கார் வாங்க முடியும். ஸோ எதுக்கு சொல்றேன்னா, ஒரு வித ரோலிங் ரிட்டர்ன்ல என்ன நீங்க கேட்கலாம் கேள்வின்னா, எவ்வளோ நாளைக்கு இந்த மூவாயிரத்தி அறுநூறு பீரியட்ல எவ்வளோ நாளைக்கு ஏழு பர்சன்டோட அதிகமா ரிட்டர்ன் கொடுத்துருக்கு இந்த ஃபண்டு அப்படின்னா உங்களோட ப்ராபபிலிட்டி அந்த ஒரு அஞ்சு வருஷம் வெயிட் பண்ணிட்டு ஏழு பர்சன்ட் மேல ரிட்டர்ன் கொடுக்குற ப்ராபபிலிட்டி ஒரு அறுபது பர்சன்ட் எழுபது பர்சன்ட் இருந்தா சரி, ஒரு நல்ல சான்ஸ் உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன் கிடைக்க வாய்ப்பு இருக்கு என்ன சூழ்நிலை இருந்தாலும்.
Okay.
ஸோ எதுக்கு சொல்றேன்னா, எனக்கு தெரிஞ்சு ஒரு single best way rolling returns analysis, இதை வந்து நீங்க கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி கூகுளில் போய் பண்ணீங்கன்னா எந்தெல்லாம் வெப்சைட்ஸ் பண்றதுன்னு நிறைய இருக்கு. அதை தெரிஞ்சிருந்தீங்கன்னா அதை பேஸ் பண்ணி தான் நீங்க டெசிஷன் எடுக்கணும். உங்க ரிஸ்க் அப்பிடைட்டை தெரிஞ்சுக்க இருக்கு.
பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸை கன்சிடர் பண்ண வேண்டாம், ரோலிங் ரிட்டர்ன்ஸை தெரிஞ்சுக்கிறது மூலமா அந்த ஃபண்டோட கன்சிஸ்டன்சியை மட்டும் தெரிஞ்சுக்க சொல்லியிருக்கீங்க.
அது வந்து ரோலிங் ரிட்டர்ன்ஸும் ஒரு பாஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அனாலிசிஸ் தான்.
So second, okay
Point to point past பெர்ஃபார்மன்ஸ்க்கு பதிலாக ரோலிங் ரிட்டர்ன்ஸ் பாஸ்ட் பெர்ஃபார்மன்ஸை பாருங்கிறேன்.
okay sir.
Second thing, fund manager. So நம்ம ஒரு ஃபண்டை சூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஃபண்ட் மேனேஜரோட எக்ஸ்பீரியன்ஸோ இல்லை அவங்களோட ட்ராக் ரெக்கார்டையும் ஒரு இன்வெஸ்டர் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணுமா சார்?
அப்சல்யூட்லி நீங்க அது தெரிஞ்சுக்காம நீங்க இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. ஏன் நான் சொல்றேன்னா, எதுக்காக நீங்க ஒரு ஃபண்டுக்கு பணத்தை கொடுக்குறீங்க?
ரெண்டு காரணம் மியூச்சுவல் ஃபண்டோட அட்வான்டேஜ் ரெண்டு காரணம். ஒன்று டைவர்சிஃபிகேஷன், அதாவது ஏதாவது ஒரு செக்டரோ ஒரே ஸ்டாக்லேயோ எல்லா பணத்தையும் போட மாட்டாங்க. ஏன்னா ஒரு சில டைம்ல சில ஸ்டாக்கு சில செக்டர் நல்லா பண்ணும், இன்னொரு டைம்ல சில ஸ்டாக் நல்லா பண்ணும், செக்டர் நல்லா பண்ணும். ஸோ அது ஒரு நல்ல மிக்ஸ் பண்றது ஒரு ஃபண்ட் மேனேஜரோட வேலை. அது நீங்க தனாவே ஸ்டாக்ஸ்ல போய் பண்றது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஏன்னா அதுல ஸ்டடி பண்ணி கம்பெனியோட ஃபியூச்சரை பத்தி தெரிஞ்சுக்கிறது இதெல்லாம் உங்களால தனிப்பட்ட நபரால பண்றது ரொம்ப கஷ்டம். ஒன்று. ரெண்டாவது இந்த எக்ஸ்பர்டீஸ். இந்த ஃபண்ட் மேனேஜர் எல்லாமே நல்லா ட்ரைனிங் எடுத்திருக்காங்க. ஒரு சிஎஃப்பி, சிஎஃப்ஏ கோர்ஸ் பண்ணியிருப்பாங்க, எம்பிஏ கோர்ஸ் பண்ணியிருப்பாங்க, நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் உங்களுக்கு. இப்போ ஒரு மோசமான மார்க்கெட் உலக சூழ்நிலையில எந்த மாதிரி கம்பெனி நல்லா பண்ணும், ஒரு நல்ல சூழ்நிலை என்ன மாதிரி கம்பெனி, அதை பேஸ் பண்ணி அவங்க போர்ட்ஃபோலியோவை மாற்றி அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த இந்த ட்ராக் ரெக்கார்டு, ஃபண்ட் மேனேஜரோட ட்ராக் ரெக்கார்டு தான் உங்களுக்கு ரோலிங் ரிட்டர்ன்ஸ் வழியா அந்த ஃபண்ட் மேனேஜரோட ட்ராக் ரெக்கார்டு தான் நீங்க தெரிஞ்சுக்க முயற்சி பண்றீங்க. ஃபண்டுன்னு சொல்றது ஒரு ஃபண்ட் மேனேஜர் தானே பின்னாடி. ஸோ அந்த ரோலிங் ரிட்டர்ன்ஸ்ல இங்க தெரிஞ்சுக்கலாம் எப்படி இந்த ஃபண்ட் மேனேஜர் கஷ்ட காலத்துல எப்படி என்னோட பணத்தை ப்ரொடெக்ட் பண்ணியிருக்காரு, நல்ல காலத்துல எப்படி என்னோட பணத்தை வளர்த்திருக்காரு. ஸோ இதை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம் நீங்க இன்வெஸ்ட் பண்ணுறது முன்னாடி. ஏன்னா உங்க பணத்தை நீங்க நம்பி அவங்க கையில கொடுக்குறீங்க. ஸோ அவரை பத்தி நீங்க பேக்ரவுண்ட் தெரிஞ்சுக்காம இது ஒரு கல்யாணம் பண்ற மாதிரி வச்சுக்கோங்களேன். நீங்க கல்யாணம் பண்றச்ச நீங்க பேக்ரவுண்ட் செக் பண்ண மாட்டீங்களா? மாப்பிள்ளையோ மாட்டு பொண்ணை பத்தியோ அவங்க ஃபேமிலி பத்தி அவங்க குடும்பம் பத்தி. ஏன்னா ஃபியூச்சரை இதை பேஸ் பண்ணி தான் டிசைட் பண்றீங்க. ஸோ அந்த past rolling returns track record fund மேனேஜரோடது என்ன குவாலிட்டி, எப்படியெல்லாம் அவன் மேனேஜ் பண்ணியிருக்கான். சில பேருக்கு சில ஸ்டைல் இருக்கும். ஒரு வேல்யூ ஸ்டைலுன்னா எப்பவுமே மலிவா ஸ்டாக்கை வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. க்ரோத் ஸ்டைல்னா எது அதிகமா ஃபாஸ்டா க்ரோ ஆகுதோ அந்த மாதிரி ஸ்டாக்கை தேர்ந்தெடுத்து பார்ப்பாங்க. ஸோ ஈச் ஃபண்ட் மேனேஜருக்கு ஒரு பர்டிகுலர் ஃபிலாசபி இருக்கும், ஒரு ஸ்டைல் இருக்கும். அந்த ரோலிங் ரிட்டர்ன்ஸ் அனாலிசிஸ்லேருந்து இதெல்லாம் உங்களுக்கு கிளியர் கட்டாக தெரிஞ்சுக்கலாம். அதை பேஸ் பண்ணி தான் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும் என்னோட அபிப்பிராயம். Fund manager and fund manager மட்டும் இல்லை, அந்த ஃபண்ட் ஹவுஸ்.
ஓகே.
ஏன்னா அந்த ஃபண்ட் ஹவுஸ்ல என்னன்னா ரெண்டு மூணு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு ஃபண்ட் ஹவுஸ்ல ஒரு ரிஸ்க் ஃபிலாசபி இருக்கும். எல்லா ஃபண்ட் மேனேஜர் அந்த ஃபண்ட் ஹவுஸ்லயும் அந்த கம்பெனியோட ஃபிலாசபியை ஃபாலோ பண்ணணும். ஸோ அந்த கம்பெனியோட ரிஸ்க் ஃபிலாசபி என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும், நம்பர் ஒன். நம்பர் டூ, அந்த கம்பெனியில வந்து ரிசர்ச் பேக்கப் சப்போர்ட் ஃபண்ட் மேனேஜருக்கு எப்படி கொடுக்குறாங்க, எவ்வளோ எவ்வளோ ஃபண்ட் மேனேஜர்ஸ் இருக்காங்க, எவ்வளோ அனலிஸ்ட் இருக்காங்க, இதெல்லாம் கூட தெரிஞ்சுக்கணும். மூணாவது வந்து ஒரு பிராண்ட், ஒரு லாங் டேர்ம்ல ஒரு கம்பெனி இருந்ததுன்னா அது வந்து திடீர்னு நாளைக்கு தான் கம்பெனியை வித்துட்டு போயிட மாட்டாங்க. இல்லை வேற ஏதாவது ப்ராக்டிசஸ் நெகட்டிவா இந்த ஃப்ரண்ட் ரன்னிங் சொல்லுவாங்க, அதாவது ஒரு ஸ்டாக்கை தனக்கு வாங்கிக்கிறது அதுக்கு தான் ஃபண்ட் வாங்குறது, இந்த மாதிரி சில ஏஎம்சிஸ்ல நடந்திருக்கிறதுனால ஒரு ஃபண்ட் ஹவுஸோட ட்ராக், அவரோட குவாலிட்டி, அவரோட இந்த கார்பரேட் கவர்னன்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, இதெல்லாம் கூட முக்கியம். ஏன் இது முக்கியம்னா, இப்போ ஒரு ஃபண்ட் மேனேஜர் நீங்க தேர்ந்தெடுத்துட்டீங்க, நல்ல ஃபண்ட் மேனேஜர்னு இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்க, ரெண்டு வருஷம் கழிச்சு அவர் வேலையை விட்டு வேற கம்பெனிக்கு போயிடுறாரு.
அப்போ அந்த கம்பெனி வந்து இன்னொரு ஃபண்ட் மேனேஜர் தூக்கி அவர் அந்த ஃபண்டு மேனேஜ் பண்ண சொன்னோம் இல்லையா? பட் ஒரு ஃபண்டுக்குன்னு ஒரு பிலாசபி ஏற்கனவே இருக்கும். ஸோ அதை ஃபாலோ பண்றதுக்கான அந்த கெப்பபிலிட்டி அந்த ஃபண்ட் ஹவுஸ் வந்து போய் எடுக்கணும். ஸோ அதனால வெறும் ஃபண்ட் மேனேஜர் மட்டும் இல்லை, அந்த ஃபண்ட் ஹவுஸ் ஓட ட்ராக் ரெக்கார்டு, அந்த ஃபண்ட் ஹவுஸோட எத்திக்காலிட்டி, எப்படி அவங்க வந்து கரெக்டாக பிஸ்னஸ் நல்லா பண்றாங்களா, எவ்வளோ ட்ரஸ்ட் இருக்கு அவங்க மேல, இதெல்லாம் கூட தெரிஞ்சுக்கிறது முக்கியம்.
அதே மாதிரி Expense ratio எக்ஸ்பென்ஸ் ரேஷியோவும் ஒவ்வொரு ஏஎம்சிக்கும் டிஃபர் ஆகுது. அப்படி இருக்கும்போது ஒரு இன்வெஸ்டர் ஒரு ஃபண்டை சூஸ் பண்ணுறது முன்னாடி இதை ஒரு ஃபேக்டராக கன்சிடர் பண்ணுமா சார்?
எனக்கு தெரிஞ்சு இதை வந்து அதிகமாக இதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னு நான் சொல்றேன் கேளுங்க. இது வந்து எஸ்பெஷலி ஈக்விட்டி ஃபண்ட்ஸ்க்கு எடுத்தீங்கன்னா செபி தான் டிசைட் பண்றது எவ்வளோ எக்ஸ்பென்ஸ் ரேஷியோன்னு. அது வந்து எப்படின்னா அந்த ஃபண்டோட சைஸ் பேஸ் பண்ணி டிசைட் பண்றது. ஸோ இது வந்து ஏஎம்சி, ஒரு ஏஎம்சி வந்து நான் ஜாஸ்தி சார்ஜ் பண்ணுவேன், இன்னொரு ஏஎம்சி நான் கம்மி பண்ணுவேன், நீங்களும் தெரிஞ்சதுக்கு ஒன்றுமே இல்லை. அந்த ஃபண்டு சைஸ் இப்போ ஒரு மினிமம் ஒரு மேக்ஸிமம் மட்டும் இல்லை, இது ரேஞ்ச் எவ்வளோ தெரியுமா? ஒரு சின்ன ஃபண்டு, அதாவது ஐநூறு கோடி வரைக்கும் போற ஃபண்டு சைஸ் வந்து ஒரு maximum two point two five percent per annum charge பண்ணலாம். ஒரு ஐம்பதாயிரம் கோடி தாண்டின fund one point zero five percent charge பண்ணலாம். நடுவுலலாம் ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் இறங்கும். So two point two five to one point zero five ஒரு ஒன்னே கால் பர்சன்ட் தான் வித்தியாசம் பிட்வீன் மேக்ஸிமம் இருக்கலாம் ஒரு பெரிய ஃபண்டுக்கும் சின்ன ஃபண்டுக்கும். இப்போ இந்த பெரிய ஃபண்டு எடுத்தா உங்களுக்கு Expense ratio குறையும், சின்ன ஃபண்ட் எடுத்தா Expense ratio அதிகம் ஆகும். அதுக்காக நீங்க பெரிய ஃபண்டு தான் சூஸ் பண்ணுவேன்னா என்ன இதுல ப்ராப்ளம் சொல்றேன். பெரிய ஃபண்டு ஏன் பெரிய ஃபண்ட் ஆச்சுன்னா நிறைய பேர் அது பணம் கொடுத்துருக்காங்க. இப்போ ஒரு ஃபண்டு வந்து முப்பதாயிரம் கோடி ஆயிடுச்சு வச்சுக்கோங்க. டைவர்சிஃபிகேஷன் பேர்ல நார்மலா ஒரு ஐம்பதுல இருந்து அறுபது ஸ்டாக்கு ஒரு ஃபண்டுக்கு சரியான ஒரு ஸ்டாக் அலோகேஷன். பட் முப்பதாயிரம் கோடி மேனேஜ் பண்ற பட்சத்துல வெறும் ஐம்பது அறுபது ஸ்டாக் வச்சு எப்படி பண்ணுவாங்க? அதனால அவங்க வந்து எழுபத்தஞ்சு, நூறு, நூத்தம்பது, இரநூறு ஸ்டாக் கூட வாங்குவாங்க. அப்போ இந்த ஓவர் டைவர்சிஃபிகேஷனால உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன் கிடை வாய்ப்பு கொஞ்சம் குறையலாம். ஸோ நீங்க வெறுமனே எக்ஸ்பென்ஸ் ரேஷியோவை பார்த்துட்டு ஓஹோ இது கம்மியா இருக்குன்னு அதில் போடுறது எனக்கு தெரிஞ்சு சரி கிடையாது. ஓகே, அதனால எனக்கு தெரிஞ்சு இந்த one point zero five two point two five ஒரு ரொம்ப நேரோ பிராக்கெட். ஏன் இதை நேரோ பிராக்கெட்னு சொல்றேன்னா, பொதுவா ஆவரேஜா டொமஸ்டிக் mutual fund கடந்த அஞ்சு வருஷத்துல கொடுத்துருக்கிற ரிட்டர்னு ஆவரேஜ் கேட்டகரி ஆவரேஜ் பார்த்தா பதினஞ்சுல இருந்து இருபது பர்சன்ட் பர் ஆனம். ஸோ இதுல நல்ல ஃபண்டுன்னு பண்ணும்போது இருபது இருபத்தஞ்சு பர் ஆனம் கொடுத்துருக்கு. சரியா பண்ணாத ஃபண்டெல்லாம் ஒரு பத்து பர்சன்ட் கொடுத்துருக்கு. ஸோ அந்த இருபத்தஞ்சுக்கும் பத்துக்கும் பதினஞ்சு பர்சன்ட் வித்தியாசம். ஸோ அந்த ஃபண்டு செலெக்ஷன்ல அந்த ரோலிங் ரிட்டர்ன்ஸ் அனாலிசிஸ் வச்சு தெரிஞ்சுக்கிறது அதனால தான் முக்கியம். ஏன்னா நல்ல ஃபண்டுக்கும் ஒரு நல்லா பர்ஃபார்ம் பண்ணாத ஃபண்டுக்கும் நிறைய வித்தியாசம். பட் இந்த நீங்க பேசுறது ஆவரேஜாவே ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி பர்சன்ட் ரிட்டர்ன்ல இந்த ஒரு பர்சன்ட் ஏன் அவ்வளோ உங்களுக்கு முக்கியமா இருது? நீங்க உங்களுக்கு ஃபிஃப்டீன் பர்சன்ட் க்ரோ ஆச்சுன்னா ஏழு பர்சன்ட் இன்ஃபிளேஷன்னா இன்ஃபிளேஷனோட ரெண்டு மடங்கு வளருது.
இப்போ இன்னொரு ஃபண்டை சூஸ் பண்ணி ஃபிஃப்டீனுக்கு பதிலாக ஃபோர்டீன் வாங்குறதுல அப்படி என்ன பெரிய, இதுல போய் நீங்க டைம் அண்ட் எனர்ஜியை வேஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைங்கிறது என்னோட அபிப்பிராயம். ஃபண்ட் மேனேஜ்மெண்டோட குவாலிட்டி பாருங்க. சில லார்ஜ் ஃபண்ட்ஸே நல்லா மேனேஜ் பண்ணியிருக்காங்க, சில ஸ்மால் ஃபண்ட்ஸே சரியா மேனேஜ் பண்ணல. ஸோ அந்த ஃபண்ட் மேனேஜர் ஃபண்ட் ஹவுஸோட குவாலிட்டி பார்க்கறது தான் முக்கியமே தவிர இந்த Expense ratio மேல அவ்வளோ தியானம் கொடுக்க வேண்டியது. I think உங்க டைம் அண்ட் எனர்ஜியை பெட்டரா நீங்க யூஸ் பண்ணலாம்.
இப்போ இன்னொரு பக்கம் நிறைய பேர் இப்போ ரீட்டைல் இன்வெஸ்டராக இருக்கிறவங்க யோசிக்கிறது என்ன அப்படின்னா, கூகுளில் போயிட்டு டாப் ஃபைவ் funds அப்படின்னு கொடுக்குறது, அதில் டாப் ஃபைவ் எதை சஜஸ்ட் பண்ணுறாங்களோ அதை சூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த டாப் ஃபைவ் ஃபண்ட் ஃபண்ட்ஸுக்கு மேலே இருக்கிற கிரேஸ் அப்படிங்கிறது கரெக்ட் தானா சார்?
இது தப்புமா? அந்த டாப் ஃபைவ்ல பாயிண்ட் டு பாயிண்ட் ரிட்டர்ன் தானே பார்க்குறாங்க.
ஓகே.
பாயிண்ட் டு பாயிண்ட் ரிட்டர்ன் தான் ரொம்ப தவறான method to judge fund. So அதை வந்து பார்க்கவே வேண்டாம். நீங்க அந்த ரோலிங் ரிட்டர்ன்ஸ்ல டாப் ஃபைவ் ஃபண்ட்ஸ்னு ஒரு கேள்வி கேளுங்க ஏதோ ஒரு வெப்சைட்ல போய், அப்படின்னா ஒரு பெட்டர்.
ஓகே. ஒரு நல்ல ஃபண்டை எப்படி சூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றின நிறைய இன்சைட்ஸ் கொடுத்துருக்கீங்க. Thank you sir.
Thank you.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.